அனைவருக்கும் ஆரோக்கிய வணக்கம். நம்ம வந்து பசுமஞ்சள் பற்றி நேற்று சொல்லியிருந்தோம். ஸோ பசுமஞ்சள் எல்லாருமே நிறைய கேட்டிருக்கீங்க. இதுதான் பசுமஞ்சள். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொங்கல் டைமில் நம்ம கட்டுவாங்க இல்லைங்களா, மஞ்சள் கிழங்கு வந்து இந்த பொங்கல் சுற்றி கட்டுவாங்க. ஸோ அது பொங்கலுக்காகவே அது வந்து நம்ம அறுவடை பண்ணுற மாதிரி இல்லை 2 கிழங்கு தான் இருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா இது கொத்து மாதிரி இருக்குது, ஒரு 5-6 கொத்து சேர்ந்தது தான் வந்து ஒரு கிழங்கா இருக்கும். இதில் வந்து குர்க்யூமின் வந்து அதிகமாக இருக்கும். இதில் வந்து வேக வைக்கிற ப்ராசஸ் கிடையாது. இது பசு மஞ்சள். இது வந்து அப்படியே நார்மலான இயற்கை மஞ்சள். இதை என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை சீவி, நம்ம கேரட் மாதிரியே இருக்கும், அதை சீவி இது கூட பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம், குருமிளகு, கொஞ்சம் இந்து உப்பு போட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ரெஃப்ரிஜரேட் தான் பண்ணணும். இதில் எந்த கெமிக்கல், எந்த ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே நம்ம கலக்கல. இது கெட்டு போயிடும். 4 மணி நேரம் வெளியில் வச்சிங்கனாலே இது கெட்டு போயிடும். அதனால இது ரெஃப்ரிஜரேட் தான் பண்ணணும். எப்போ யூஸ் பண்ணுறீங்களோ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் இதை வெளியில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் தண்ணியில் கலந்தோ இல்லை ராவாவோ இல்லை நெய்யிலையோ இல்லை தேங்காய் எண்ணெயிலையோ கலந்து சாப்பிட்லாம். குழந்தைகள் இந்த 6 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். எந்த வேலை வேணாலும் சாப்பிட்லாம். காலை உணவுக்கு அப்புறம் சாப்பிட்லாம், மதிய உணவுக்கு அப்புறம் சாப்பிட்லாம், இரவு உணவுக்கு அப்புறம் சாப்பிட்லாம், இல்லை காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்லாம். எப்படி வேணாலும் இது வேலை செய்யும். இது ஒரு உணவு. இது வந்து யார் வேணாலும் சாப்பிட்லாம். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லைக் ஹார்ட் அட்டாக் ப்ராப்ளம் வருமோ அப்படின்னு பயப்படுறவங்க நீங்கள் இதை சாப்பிட்லாம். யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்களுக்கு சாப்பிட்லாம். இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறதும் சாப்பிட்லாம். இது காமனாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்ற ஒரு உணவு தான். இது உள் காயங்கள் எதுவாக இருந்தாலும் இது ரெடி ஆகும். இது சாப்பிட்டு பாருங்கள். இல்லை நீங்கள் சாப்பிடும் போதே இதோட சேஞ்சஸ் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு நல்ல ஒரு உணவு இது. இது வந்து இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு உணவு. இதை வந்து ஒரு ஸ்பூன், இந்த மாதிரி ஒரு ட்ரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாக எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு 10 கிராம் இருக்கும். இந்த 10 கிராம் இது வந்து 300 கிராம் இருக்குது. இதை ஆக்சுவலாக 30 நாளில் முடிக்கணும். ஒரு நாள் 10 கிராம்னா 330 நாளில் நமக்கு முடிக்கணும். இதை வந்து ரெஃப்ரிஜரேட் பண்ணியே வச்சிருந்தீங்க அப்படின்னா 3 மாதம் வரைக்கும் இருக்கும். ஆனால் ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா 30 நாளில் இதை முடிக்கணும். இதுதான் வந்து இதோடது. இதை வந்து தண்ணியில் கலந்தோ இல்லை வந்து அப்படியே ராவாவோ இல்லை நெய்யோ தேங்காய் எண்ணெயோ ஊற்றி நீங்கள் சாப்பிட்லாம். எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.